இந்த மாயையில போய் உழண்டு மாயை பின்னாடி ஓடி இந்த உலகியல் விஷயத்துல உழன்று இன்ப துன்பத்துல இருந்துடாம எப்படியாவது அதுல தப்பிச்சு இறைவனை நோக்கி பயணிக்கும். அதற்காக தான் பெருமானார் இங்க வந்தாரு. அதற்காக தான் திருவருட்பா கொடுத்தாரு. திருவருட்பா எத்தனாயிரம் எத்தனை பாடல்கள் யாருக்கா தெரியுமா? அகவல் எழுதிருக்கீங்களா? ஏறத்தாழ ஆறாயிரத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இது வந்து திருவருட்பா வந்து ஒன்றுல இருந்து ஐந்து திருமுறையாகவும் ஆறாம் திருமுறையை நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். ஆனா திருவருட்பா பாடல்களின் தொகுப்பு பேர் என்ன? திருவருட்பா. நீங்க இதோட மட்டும் படிச்சு நின்றக்கூடாது. பெருமானினுடைய உபதேசங்கள் எல்லாமே வேற ஒரு நூலா வருது. அத உரைநடை பகுதி என்றும் வசனபாகம் என்றும் சொல்லுவாங்க. நீங்க அதுவும் வாங்கணும். அதுலதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் இருக்கு, அதுலதான் பெருமான் கூறிய உபதேசங்கள் இருக்கு, அதுலதான் பெருமான் கூறிய மூலிகை குறிப்புகள் இருக்கு, வாழ்வியல் இருக்கு. சோ அதையும் நம்ம படிக்கணும். சரியா? எல்லாரும் படிக்கலாமா? சரி, நான் ஒண்ணு சொல்ல வந்தேன், நான் மறந்துட்டேன். அது என்னன்னு சொல்லுங்க. ஆஹ் அக்கச்சி பேசணுமா? அக்கச்சிக்கு எங்க எங்க வந்து தேடினா கிடைக்கும்னு நீங்க எழுதிய அகவல். சரி, அகவல்ல வந்து எல்லாரும் எழுதிருக்கீங்கல்ல? அகவல்ல வந்து ஃபர்ஸ்ட் என்ன வரும்? ஆ, அதுக்கடுத்து ஆ, அதுக்கடுத்து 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 ஏ, அதுக்கடுத்து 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 அதுக்கடுத்து
ஓகே.
அழுவார் தூங்கிட்டாரா? மறந்துட்டாரா? விட்டுட்டாரு பாருங்க. அவர் விடுவாரா? என்ன அங்க இல்ல, அதுக்கடுத்து என்ன வருது சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க. திருநிலை தனிவெளி சிவவெளி எனுமோர் அருள்வெளி பதிவளர் அருட்பெரும் ஜோதி. அது என்ன சொல்றாரு? திரு இல்லையா? சரி, திரு அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த திருவை ரெண்டா பிரிக்கணும். இத்து கூட்டல் இருத்தல். என்னது? இங்கே இருத்தல். திரு திருமதி, திருச்செல்வி, தயவு திரு, திருவண்ணாமலை, திருச்சிராப்பள்ளி, திரு திருன்னு பேருக்கு முன்னாடியும் போடுறோம், ஊருக்கு முன்னாடி ஏன் போடுறோம்? அழியாமல் இருப்பாய், அழியாமல் இருத்தல் என்றதற்கு ஒரு மறைபொருள், ஒரு தமிழ்ல தூய பொருள் என்னது? திருன்னு அர்த்தம்.
இங்கேயே இருத்தல், அதற்கு பேர் தான் திரு. அப்ப திருநிலை தனிவழி சிவவழி எனுமோர் அருள்வழி பதிவளர் அருட்பெருஞ்சோதி. அதுக்கு பேரு அக்கு போடக்குள்ள என்ன போட்டாரு? திருநிலை தனிவழி சிவவழின்னு போட்டாரு. சரியா? இப்ப இந்த இடத்துல என்ன வந்திருக்கணும்? அக்கு வந்திருக்கணும். சரி, அக்குன்னு நம்ம தமிழ்ல என்ன சொல்றோம்? ஆயுத எழுத்துன்னு சொல்றோம். அக்கு எப்படி இருக்கும்? ஒண்ணு ரெண்டு மூணு. அதை அப்படியே உங்க முகத்துக்கு கொண்டு வாங்க. வலக்கண் இடக்கண் நடுக்கண், வலக்கண் இடக்கண் நடுக்கண். அப்ப இந்த முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகக்கண் கொண்டு கண்டு காண்பதே ஆனந்தம் திருமூலர் சொல்ற. அப்ப இந்த இரண்டு கண்களாலேயே உலகில பார்த்து பார்த்து அதிலேயே மூழ்கி இறந்து போயிடாம இந்த அகக்கண்ணாகி நடுக்கண்ணை திறந்து கொண்டு அங்கதான் என்ன இருக்கு? திருநிலை தனிவழி சிவவெளி எனுமோர் அருள்வழி பதிவளர் அருட்பெருஞ்சோதி. இந்த திருநிலை தனிவழி சிவவழி அருள்வழி எல்லாம் எங்க இருக்கு? இங்க இருந்து தொடங்குது. அதனாலதான் அக்கே என்ற இடத்துல ஐயா என்ன போடுறாரு? திரு போடுறாரு. சரியா? இப்ப அதை வச்சுக்கலாம். இப்ப நான் எதற்கு இதை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணேன்? நல்லாதான் இருக்கு பிஸ்கட்டுன்னு சொல்றீங்க. சரி, இப்ப அக்கச்சின்னு சொன்னோம்ல, இப்ப அக்கு கூட்டல் அச்சி என்ன சொல்லுங்க? கூட்டல். இப்ப அக்குனா எல்லாரும் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அக்குனா வெறும் ஸ்கூல்ல படிக்கிற அக்கு கிடையாது. அக்குனா இனிமேல் என்ன படிக்கணும்? அது வந்து திருநிலை தனிவெளி சிவவெளி எனுமோ அருள்வெளி பதிவளர் அருட்பெருஞ்சோதி. அப்ப இந்த நடுக்கண்ணாகி அகக்கண்ணை குறிப்பதுதான் உங்களுடைய அக்கு. இதெல்லாம் வேற எந்த மொழியிலையும் கிடையாது, சரிங்களா? உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர் மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து, இதெல்லாம் நம்ம சித்தர் பெருமக்கள் அகத்தியர் முதல் கொண்டோர் நம்ம கொடுத்தது. தமிழ்மொழி என்ற அந்த சொல்லினுடைய பொருளே பெருமான் என்ன சொல்றாரு? சாகா கல்வின்னு சொல்றாரு. தமிழ்னா அதோட மீனிங் என்ன? சாகா கல்வி. அப்ப யார் தமிழை உண்மையாக பேசுறாங்களோ, ஓதுறாங்களோ, படிக்கிறாங்களோ அவங்களுக்கு சாக மாட்டாங்க. ஆனா இப்ப எல்லாரும் செத்துதானே போனாங்க. தமிழ் அறி அறிஞர் பெருமக்கள்னு சொல்றோம். அப்ப யார் தமிழை நம்ம ஒழுங்கா இன்னும் படிக்கல, தமிழா என்னன்னு தெரியல. சரி, சப்ஜெக்ட் வருவோம். அக்குக்கு விடை தெரிஞ்சிருச்சா? அக்கு கூட்டல் அச்சி. அச்சின்னா என்ன அர்த்தம்? மண்ணில் இருக்கிற அச்சு. ஆஹ் இந்த அம்மாவுக்கு ஒரு கைது. உங்க பேர் என்னமா? அவங்க தெரியலன்ட்டாங்க, முதலே சொல்லிடலாம். சரி, யாரெல்லாம் கண்டிப்பா. சரி, அது நம்ம தனியா பேசுவோம். இப்ப மதுரைக்கு போறீங்க, மதுரையில யார் இருக்கா? மீனாட்சி. மீனாட்சி மீன் கூட்டல் அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன? பாரு, இப்படியே வீட்டுல இதே மாதிரி பண்ணி பண்ணி தான் சண்டை வருது. மீன் மீன் போன்ற கண்ணுடையவளே. இப்ப மீன் எடுத்துட்டு அக்கு போடுங்க. நடுக்கண் உடையவளே. எவ்வளவு பெரிய சேர்த்து எல்லாம் உங்க கைதட்டலாமா? எவ்வளவு அப்ப அக்கச்சின்னா என்ன அர்த்தம்? நடுக்கண். நடுக்கண் மூன்றாவது கண் யார்? மகாதேவன் சொல்றோம் இல்லைங்களா? அந்த மூன்றாவது கண்ணுடையவளே என்பதை அக்கச்சின்னு சொல்றோம். இப்ப சும்மா ஒரு சொல் எழுத்துக்கு எடுத்து சொல்லும் போது இவ்வளவு விரியுதுன்னா, ஒரு ஒரு வரிக்கும் ஒரு ஒரு எழுத்துக்கும் பெருமான் நிலையிலிருந்து உணர்ந்தா அது எப்படி இனிக்கும். பேர் உங்க முகம் எல்லாமே நல்லா சிரிப்போட இருக்கு. யூஸ்வலா பாத்தீங்கன்னா அப்படியே உட்காந்துருப்பாங்க. அவங்க உடம்பு எங்க இருக்கும், மனசு எங்கேயா இருக்கும், மதியம் எங்க போகலாம் இருக்கும். அதனால எனக்கு தெரிஞ்ச ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் பேர் எல்லாம் முகத்துல புன் சிரிப்பு. அப்படின்னா எல்லாரும் இங்க எங்க இருக்கீங்கன்னு அர்த்தம். நம்ம கவலைப்படுறோம், யோசிக்கிறோம்னா நம்ம இங்க இல்லை, எங்கேயோ இருக்கிறோம். அதோடு இல்லாம இந்த மேடை வந்து எனக்கு ஒரு வித்தியாசமா இருக்கு. என்ன அப்படின்னா, இங்க உட்கார்ந்துருக்கவங்கள பெரும்பாலும் என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா, என்னோட பெரியவங்க வயசுலதான் இருக்கிறீங்க. அதனால உங்க முன்னாடி, அதுவும் சபையில ஆன்றோர் பெருமக்கள்லாம் இருக்காங்க. சாரம் ஐயாலாம் பார்க்க நான் சின்ன பையனா இருந்து வளர்ந்தவங்க, அவங்ககிட்ட இருந்தா கேட்டதை நாங்களாம் வளர்ந்துருக்கோம். அவங்க மேல இருக்கும் போது மேடையில நான் ஒரு சொற்பொழிவோ விளக்க உரையெல்லாம் சொல்றதுக்கு நான் வந்து எந்த வித தகுதியுமே கிடையாது. அதோடு இல்லாம இந்த அருட்பெருஞ்சோதி அகவலுக்கு விளக்க உரை நிறைய கொடுக்குறாங்க, அது தேவை. என்ன மாதிரி விளக்க உரை தேவைன்னா, அந்த தமிழ் சொற்கள் இப்ப மறந்து போச்சு, வேற ஒண்ணும் கிடையாது. அதுக்கு விளக்கங்களை கொடுக்கலாம். ஒருவாறு தத்துவார்த்தமா புரிந்து கொள்வதற்கான சொற்களை கொடுக்க முடியுமே தவிர அதற்கான அருள் விளக்கத்தை அவரே கொடுக்கணும், வேற யாருனாலையும் கொடுக்க முடியாது. ஒரு வாரம் என்ன பண்ணலாம், இப்ப தீபம்ல வேளச்சேரியில தீபம் அறக்கட்டளை இருக்கு, அந்த கோயில் வழியா அப்படி போய் போங்கன்ற சொல்லதான் முடியுமே தவிர நீங்க தீபம் அறக்கட்டளைக்கு வந்து உட்கார்ந்து இங்க அனுபவிச்சாதான் தீபம் அறக்கட்டளைன்னா என்னன்னு தெரியும். அதுபோல திருவருட்பாக்கு விளக்க உரை கொடுக்கலாம், நம்ம அகவலுக்கு விளக்க உரை கொடுக்கலாம், சொற்பொழிவு எல்லாம் பண்ணலாம். அது எல்லாம் ஒருவாறு ஒரு புரிதல் தான், சுட்டி காட்டுறது தவிர அதுக்கு உண்மையான அருள் விளக்கம் யார் கொடுக்க முடியும் அப்படின்னா, இப்ப இன்னொருத்தர் வந்து வேணா கொடுக்கலாம். அப்படி யார் கொடுக்க முடியும்னா, ஐயா போல யாராவது நரை திரை பிணி மூப்பு நீங்கி மரணமில்லா பெருவாழ்வு ஒருவேளை இதுக்கப்புறம் யாரும் அடைஞ்சா அவங்க சொல்லலாம், இல்ல பெருமானாரே சொன்னாதான் உண்டு. அதனால இதுக்கு உண்மையான விளக்கம், ஞான விளக்கம், அருள் விளக்கம் எல்லாம் நம்ம யாருக்கிட்ட கேட்கணும்? ஐயா முன்னாடி எப்படி கேட்கணும்?
சூப்பர். அதுக்கு அடுத்து போடுங்க.
எதுவுமே தெரியாதுன்றத தெரியாம இருக்கணும். நம்ம எல்லாருமே எல்லாம் தெரிந்த எ-, எம்பிரான் வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? ஏதும் அறிந்தில்லைன்றாரு. ஆனா அந்த அருட்பா படிச்சுட்டு என்ன மாதிரி சொற்பொழி பண்றேன்னா எல்லாம் தெரியும்ன்றாரு. இப்ப பாத்தீங்களா, என்னைக்காவது ஏது எ-, எனக்கு தெரியாதுன்னா உடனே பேசிடுவேன். அப்ப இறைவன்ட்ட, இறைவா எனக்கு ஒண்ணுமே தெரியல, நான் மக்கா இருக்கிறேன், நான் மலத்தில் புழுத்த புழுவாக இருக்கிறேன்னு எ-, அழுகணும். என்ன பண்ணும்? அழுகணும். எப்ப அழுக வரும்? நான்ற ஆணவம் அரு-, அழுந்த, அரு-, அருந்தா மட்டும்தான் வரும். அதனால ஐயா சொல்லுவாரு, தாய்போல் உரைப்போர் சன்மார்க்க சங்கத்தார். சன்மார்க்க சங்கத்துல பாருங்களேன், உரப்போட பேச மாட்டாங்க. எனக்கு தெரியும்னா பேச மாட்டாங்க. ஏன் அப்படி பேசினேன்னா அருள் கிடைக்காது, இறைவன் இறங்கி வர மாட்டார். இறைவா எனக்கு ஒண்ணும் தெரியலையே, நான் இவ்வளவு குற்றம் பண்றேனே, நான் கோபப்படுறேன், ஆத்திரப்படுறேன், பொறாமப்படுறேன், புரணி பேசுறேன். வள்ளல் பெருமான் ஆறாயிரம் பாடல்களையும் எழுதி திருவருட்பெரு அருட்பெருஞ்சோதி அகவலையும் நம்ம கையில கொடுத்து ஆண்டவரோட கலந்த நிலையில இருக்கும் பொழுது என்ன தன்னை சொல்லிக்கிறாருன்னா, மலத்தில் புழுத்த புழுவினும் கடையே. நம்ம யாரா சொல்லுவோமா, ஏ யாரை பார்த்து சொன்ன எனக்கு எல்லாம் தெரியும் தெரியுமா அப்படின்னு நான் சொல்லிக்கலாம். ஆனா நான் வணங்குறது யாரு? வள்ளல் பெருமான். என்னோட குரு எப்படி இருக்காரு, எனக்கு எதுவும் தெரியலன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிறாரு. அப்ப சிஷ்யன் நான் எப்படி இருக்கணும்? அப்படிதான் இருந்தா இருக்க முயற்சி பண்ணணும், சரிங்களா? அதனால வந்து நான் விளக்க உரையோ இல்லை இதுக்கெல்லாம் சொல்ற அளவுக்கு கிடையவே கிடையாது. ஆனா ஆஹ் சாரமடிகளார் போன்ற பெரு-, பல சான்றோர் பெருமக்கள், ஊரனடிகளார், குப்புசாமியா போன்ற தமிழ் கற்ற பெரியோர்கள். ஏன்னா நம்மளாம் இப்ப பேசுற தமிழே கிடையாது. நான் தொண்ணூத்தி ஏழு கேட்கிறேன் இல்லையா, ஏய் அப்படின்ற வான்றோம். அதனால நம்மளாம் தமிழே தெரியாது. அதனால அந்த தமிழ் கற்ற சான்றோர்கள் மூலமா இந்த சொற்களை புரிந்து கொள்ளணும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, ஏன் சொற்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, பெருமானார் வந்து திருவருட்பால ஒரு வரி பாடுவார், வானத்தின் மீது மயிலாட கண்டேன், மயில் குயிலாச்சுதடி அக்கச்சி, மயில் குயிலாச்சுதடின்னு சொல்லுவாங்க. மயில் எங்க ஆடும்? நிலத்துல ஆடும், ஏதாவது மரத்து மேல ஏறி ஆடும். வானத்துல எப்படி ஆடும்? வானத்துல ஆட கீழே விழுந்துடாதா? அதை யோசிச்சோமா நம்ம யாராவது? மயில் நின்னுகிட்டு தோகை ஆடும், இல்ல மரத்து மேல ஏறி ஆடலாம். எங்க பேசுமே இல்லாம வானத்துல நின்று எப்படி மயில் ஆடும்? அப்ப இந்த அருள் விளக்கம்லாம் தெரியணும்னா நீங்க ஐயாட்ட போய் கத்துக்கணும். அதுல இதெல்லாம் தமிழ் சொற்கள் தான், நம்ம மறந்துட்டோம், வேற ஒண்ணும் கிடையாது. வானம்னா என்னது? ஆகாயம். ஆகாய தலம்னா எது? சிதம்பரம். சிதம்பரத்துல உள் சிதம்பரம் ஒன்று, வெளி சிதம்பரம் இருக்குது. அப்ப அந்த அருள் சிதம்பரத்துல மயிலாடுன்றது நிறைய போகும், அது அதுக்குள்ள போக வேணாம். அது முடியும் போது பாருங்க, வானத்தின் மீது மயிலாட கண்டேன், மயில் குயிலாச்சுதடி. கடைசி என்ன வார்த்தை வருது? அக்கச்சி. நம்ம தங்கச்சி கேள்விப்பட்டிருக்கிறீங்க, அக்கச்சி கேள்விப்பட்டிருக்கிறீங்க. அது தங்கச்சின்னு சொல்லலாம், இல்ல அக்காச்சின்னு சொன்னா அவர் அக்கான்னு சொல்லலாம். இது என்ன அக்கச்சின்னா யாரு? நம்ம இத்தனை நாள் படிச்சோம், வானத்தின் மீது மயிலாட கண்டேன், மயில் விழா சிறைச்சி மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கலாம். நான் நிறைய மேடையில பாடுற மாதிரி நம்ம யார அது என்னன்னு கேட்டிருக்கோமா? மாணிக்கவாச சுவாமிகள் என்ன சொல்லி கொடுத்திருக்காரு? சொல்லிய பாட்டி சொன்னாதான் சிவபுரத்துல போய் உட்கார முடியும், இல்லைன்னா எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு புறத்துல தான் சுத்திட்டு இருக்கும். சரிங்களா? அப்போ அதோட அர்த்தம் என்ன? சரியா? இப்ப அந்த அர்த்தத்தை நம்ம எங்க வந்து கண்டுபிடிக்கலாம்னு சொல்லுங்க. அகவலுக்கு வரோம். அகவல் எல்லாரும் எழுதிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா புரிஞ்சுங்க, இந்த அகவல் எழுதி இருக்கிறதுக்கே நீங்க பல ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கணும். இது சாதாரண விஷயமே கிடையாது. வள்ளல் பெருமான் சொல்றாரு, வல்லால் உன்னை பாட பாட வாய் மணக்குது. சொல்லுங்க, வல்லால் உன்னை பாட பாட வஞ்ச வினைகள் எல்லாம் சொல்லுங்க என்னை விட்டு ஓடி தலை வணக்குதே. இப்ப அருட்பெருஞ்சோதி அகவல் படிக்கிற வரைக்கும், எழுதுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வினையெல்லாம் உலக கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்கும். அது கட்டி பிடிக்கிறதுனால வாழ்க்கை என்ன இருக்கும்? ஒரே பேஜாரா இருக்கும். எப்படி இருக்கும்? இன்பம் துன்பம், இன்பம் துன்பம், சண்டை சச்சரவு அது இது எல்லாம் இருக்கும். இப்ப நீங்க திருவருட்பா படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, உண்மையோட படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, ஞான தெளிவோட படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்? அடுத்த வரைக்கும் சொல்லுங்க, வஞ்ச வினைகள் என்னை விட்டு ஓடி ஐயோ தலைவனுக்கு தான். ஐயோ இவங்களாம் அகவல் படிக்கிறாங்க, இவங்க கையில நம்ம வச்சுக்க வேணாம்னு சொல்லி வினை என்ன பண்ணுதான்? ஓடி போய் கும்பிடு போட்டு கை கொடுக்குங்க. கை தட்டுறீங்களா? இன்னொரு விஷயம் சொல்லணுங்களா? இந்த அருட்பெருஞ்சோதி அகவலை படிக்கிறது, எல்லாரும் படிக்கிறத கேட்கறது, இல்லை யாராவது படிக்கிறத பார்க்கறது, இது எல்லாமே மிகப்பெரிய புண்ணியம். சரிங்களா? அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இப்ப அருட்பெருஞ்சோதி அகவல் நம்ம இங்க எழுதியிருக்கிறீங்க. இதற்கு முன்னாடி வேற எந்த ஞானிகள்லாம் அகவல் எழுதியிருக்காங்க யாராவது சொல்ல முடியுமா? ஆஹ் விநாயகர் அகவல். அடுத்து அந்த அகவல் பேர் என்ன? வேற கீர்த்தின்னு ஒரு பேர் வருங்க. அதுபோல ஜீவர்களாகிய நாம் சிவமாகிய இறைவன் அந்த ஆண்டவனை துணையை நோக்கி என்ன பண்ணணும்? அகவல் கூவணும். அப்பதான் வருவார். அழுத பிள்ளைக்கு பால் கூட கொடுப்பார். அதனால இறைவன் அடையணும், இறைவன் திருவடி அடையணும். காலம் போது நேரம் போது. எனக்கே பாருங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த அகவல் படிக்க கிடையாது.
வந்துருச்சு. அடுத்து தோல் சுருங்க ஆரம்பிக்கும், அடுத்து வயோதிகம் வரும். இப்ப பாருங்க, இந்த மரணமில்லா பெருவாழ்வு அடைஞ்சே ஆகணும், இறைவனை பார்த்தே ஆகணுன்ற அந்த உணர்ச்சி இருக்குல்ல, போக போக என்ன சொல்லுங்க, பாத்துக்கலாம், அடுத்த ஜென்மத்துல பார்க்கலாம், தளர்ச்சி வந்துடும். என்ன வந்துடும்? தளர்ச்சி. அதனால உடம்புல ஊக்கம் இருக்கும் போது, உணர்ச்சி இருக்கும்போது என்ன பண்ணிடணும்? வயதாவது எப்படியாவது இறைவன் திருவருளை நான் பெற்று விடுவேன், எப்படியாவது இந்த ஜென்மத்திலேயே முக்தியையும் சித்தியையும் பெற்று விடுவேன், எப்படியாவது இறைவன் திருவருளை பெற்று விடுவேன் அதுல என்ன இருக்கணும்? லட்சியம் இருக்கணும், வைராகியம் இருக்கணும். எது வரையிலும் பாருங்க, எது போயினும் போ. சும்மா அந்த உலகியல வீட்டுல திட்டினா, அது திட்டினா, இது வந்தா, இதுக்கெல்லாம் உட்கார்ந்து என்ன பண்ணிக்கூடாது, அழுதீங்கன்னா வேஸ்ட். இந்த கண்ணுல தண்ணி இறைவன் திருவருளை அடைய வேண்டும், இறைவன் திருவடியை காண வேண்டும், இறைவன் நினைக்க வேண்டும் அருள் வருமே தவிர இந்த உலகியல் விஷயங்களை பேசுறது அவன் சரியில்லை இவன் வள்ளல் பெருமான் தெளிவா சொல்றார், சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை நேருறவை எவராலும் கண்டுகொள்ள கரிதான். இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அது சரியில்லைன்னு பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நான் அப்படி பேசினாலும் சரி, யார் பேசினாலும் அவருடைய உள்ளத்தில் இறைவன் எழுந்து அருள மாட்டார். யாருடைய உள்ளத்தில் எழுந்தருள்வார்? எந்த உள்ளத்துல சர்வ சதா நேரமும் ஜீவகாருண்யமும் சிவசிந்தனையும் உலகியலும் இல்லாமல் இருக்குதோ அந்த உள்ளத்துலதான் இறைவன் எழுந்து கரு காட்சிடுவார். நான் எனது, நான் இது அது, நான் இது செஞ்சேன் அது செஞ்சேன் அது இது இப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா சீக்கிரமா யாரு வந்துருவாரு? யமன் தான் வந்துருவார். அதனால வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்றார், எது வரினும் வருக அல்லது எது போயினும் போக, நீ நினையடிகள் மறவாத மனம் ஒன்று மாத்திரம் எனக்கடைதல் வேண்டும் அரசே என்றார். அதனால இங்க வந்திருக்க நம்ம எல்லாரும் தெளிவா புரிஞ்சுக்கணும், கிடைத்தற்கரிய மனித பிறப்பு கிடைத்தற்கரிய நல்லா புரிஞ்சுங்க. நிறைய பேர் ஏண்டா மனுஷனா பிறந்த, பறவை மாதிரி பிறந்தா ஜாலியா பறக்கலாமே, இந்த மரமா இருந்தா காட்டுல போய் நிக்கலாமே, இந்த மனுஷனா பிறந்துட்டு இந்த கல்யாணம் பண்ணணும், பிள்ளைய பெக்கணும், அதை கட்டிட்டு உண்மையில அது இம்சை தான் வச்சுங்களேன், அது ஒரு அவத்தை தான். ஆனா அந்த அவத்தையை நம்ம சுகமா நினைச்சுக்கிறோம். அந்த அவத்தையை அவத்தையா பார்த்தவங்க அதை விட்டு ஓடிட்டாங்க. சரிங்களா? நம்ம அதையும் கடந்து போகணும். இந்த தேகம் பெற்றது எதற்கு சொல்லுங்க? வள்ளல் பெருமான் சொல்றாரு, உயர்ந்த அறிவுடையது. இந்த தேகம் எது? உயர்ந்த அறிவுடைய தேகம். எதற்கு கொடுக்கப்பட்டது? உண்பதற்கு, உறங்குவதற்கு, மலங்கழிப்பதற்கு, பிள்ளைகளை பெற்றுக்கிறதுக்கு இதுதான். இறைவன் திருவருளை பெற்று விடுவதற்கு. ஆனா மாயை வசத்தினால நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? மறுபடியும் மறுபடியும் அதற்குள்ள போய் தான் விழுந்து உழன்றோம். மறுபடியும் இறைவன் போட்டு வினை அடி அடின்னு அடிக்குது. அப்பதான் ஐயோ தாங்க முடியாம எழுந்துச்சு, இறைவா காப்பாத்த முடியாது. கொஞ்சம் தெளிஞ்சு மறுபடியும் என்ன பண்றோம்? அதுலயே விழுகுறோம். மறுபடியும் வினை போட்டு என்ன பண்ணுது? பலார் பலன் அறையுது, ஐயோ கடவுளை காப்பாத்துன்னு வரோம். அதனால கிடைத்த கரித மனித தேகத்தை பெற்ற நம்ம எல்லாம் என்ன பண்ணிடணும்? இந்த ஜென்மத்திலேயே இறைவன் திருவருளை பெற்றுவிட வேண்டும்.
Before uh, We correct others, we have to correct ourselves. ரொம்ப சந்தோஷம். You are here to do service. Deepam Trust has been doing service for the past twenty-nine years, right? Social service, let it be food, education, medical or village activities, right? All these things, you know, Deepam Trust has been doing. So today, you know, there is a Parayanam celebration. You may know about Vallalar. Vallalar first time தெரியுன்றவங்க கை தூக்குங்க. First time Vallalar பத்தி. பரவாயில்ல, அல்லது பயந்துட்டாவது தூக்காம இருக்கிறீங்க, ஒன்றும் குற்றம் இல்லையே. நான் தெரிஞ்சுக்கணும்னு கு- தப்பு இல்லை. Nothing wrong there. No, we are learning throughout our life. No, we are learning. வாழும் காலம் வரை நாம் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், ரைட்? நான் வந்து ஐஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இப்போதான் ரிட்டையர்ட் ஆனேன். ஸோ அதனால அந்த அந்த அறிவுசார் நிறுவனத்துலலாம் வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னு எய்ம் பண்ணுங்க மைண்டில். ஸோ ஐஐடி ஆர் என்ஐடி அந்த மாதிரி கோர் இன்ஸ்டிடியூஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, செட் பண்ணிக்கோங்க மைண்ட் கோலை. So you have lot of bright future for everybody. Use the opportunity. நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம சமுதாயத்துக்கு செய்யும் போது, பணி செய்யும் போது கடவுள் நமக்கு எல்லா வகையிலையும் அருள் புரிவார். குறிப்பா நமக்கு அறிவு விளங்கும். அறிவு விளங்கிட்டா.